அரசியல் காழ்ப்புணர்வில் திமுக ஆட்சிக்கு எதிராக அள்ளி வீசப்படும் அவதூறுகளில் சத்தும் இல்லை, சாரமும் இல்லை என மக்கள் புறந்தள்ளுவார்கள் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் திருப்பூர் ஜவுளித்துறையில் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கோடிக்கு வர்த்தகம் கடுமையாக பாதித்துள்ளது. ஆயிரக்கணக்கான வேலைகள் ஆபத்தில் உள்ளன. தொழில்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்க உடனடி நிவாரணம் மற்றும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை மத்திய அரசு வழங்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க வர்த்தக போரால் ஏற்படும் தொழில் வீழ்ச்சி, வேலைவாய்ப்பு இழப்பை மத்திய அரசு தடுக்க வேண்டும். தமிழகத்தில் வேலை இழக்கும் தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு மாதம் குறைந்தது ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை தமிழக அரசு வழங்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் பொருளாதார நலனை காப்பதில் மத்திய அரசு முழுமையாக தோல்வியடைந்துள்ளது. அமெரிக்காவை எதிர்த்து வலுவான நடவடிக்கைகளை எடுக்காமல் மௌனம் காப்பது கவலையளிக்கிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதித்துள்ள நிலையில் தமிழக தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என மதிமுக எம்பி துரை வைகோ வலியுறுத்தியுள்ளார்.
அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்தியா அதிக வரிகளை விதிக்க வேண்டும் என டில்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். மக்கள் ஆதரவுடன் பாஜகவை வீழ்த்த முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு என பொய் கூறி நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக பாஜ எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார்.
மூளையை தின்னும் அமீபா என்பது தொற்று நோய் இல்லை. அமீபா குறித்து யாரும் பயப்பட வேண்டாம். மாசடைந்த நீர்நிலைகளில் குளிப்பதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
அதிமுக தனது கொள்கையிலிருந்து என்றும் வழுவாது, தவறாது. அது எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் யாருக்கும் எஜமானரும் அல்ல, அடிமையும் அல்ல என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கூறினார்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி போன்றவர்கள் ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகளுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்பது அதிர்ச்சி அளிப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு பத்தாயிரம் கோடி சொத்து எங்கிருந்து வந்தது என அண்ணாமலை கேட்டது தொடர்பாக டி ஆர் பாலுவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளிக்க மறுத்த அவர் போயா என கூறிவிட்டு புறப்பட்டு சென்றார்.
விஜய் தனது கொள்கை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி என விஜய் பேசுவதில் என்ன கொள்கை இருக்கிறதென நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவின் ஏ டீம் தான் தமிழக வெற்றிக் கழகம். மதுரையில் தவெக நடத்தியது அரசியல் மாநாடு அல்ல, ரசிகர் மன்ற மாநாடு. மாநாடு எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு தவெக மாநாடு உதாரணம் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறினார்.
இரண்டாயிரத்து ஆறில் நடந்த தேர்தலில் விஜயகாந்த் தாக்கத்தை ஏற்படுத்தினார். அதுபோல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தவெக தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை சொல்வதால் அவர்களுடன் கூட்டணிக்கு செல்வேன் என்று அர்த்தமில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். நீண்ட கால போருக்கு தயாராக இருக்க வேண்டும். ஐந்து ஆண்டுகள் கூட போர் நீடிக்கலாம் என்று மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற ராணுவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளார்.
இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாக்க துணை ஜனாதிபதியாக தன்னை தேர்ந்தெடுக்க விரும்புவதாக இண்டி கூட்டணியின் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். சமூகம் அதிக அளவில் பிரிவினைகளை எதிர்கொண்டு வருகிறது. இது நிறுத்தப்பட வேண்டும். அரசியல் அமைப்பை நிலை நிறுத்துவது மட்டுமே எனது முழு கடமை என்றும் கூறினார். பீகாரில் வாக்காளர் அதிகார யாத்திரை பேரணியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட நிலையில் தமிழகத்தில் பீகாரிகள் தாக்கப்பட்ட போது ஸ்டாலின் எங்கே போனார் என ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் கேள்வி எழுப்பியுள்ளார். பீகாரிகள் மீதான அக்கறையில் பாரபட்சம் இருப்பதாகவும் சொன்னார்.
ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா செல்லும் பிரதமர் மோடி ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார்.
நாட்டின் பத்தொன்பது மாநிலங்களில் உள்ள நூற்று எழுபத்து ஒன்பது மாவட்டங்களில் நிலச்சரிவு அபாயம் அதிகம் இருப்பதாக இந்திய புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதில் அருணாச்சல பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட் மாநிலங்கள் முன்னிலை வகிக்கின்றன. தமிழகத்தில் எழுநூற்று எண்பத்தி இரண்டு இடங்கள் நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. நாடு முழுதும் எண்பத்தி ஏழாயிரம் இடங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. ஹிமாச்சல பிரதேசத்தில் கடந்த ஜூன் இறுதியில் துவங்கிய பருவமழையால் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மழை, வெள்ளம், நிலச்சரிவு, மழையின் தாக்கத்தால் ஏற்பட்ட சாலை விபத்து ஆகியவற்றால் இதுவரை முன்னூற்று பத்து பேர் பலியாகியுள்ளனர். மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு, தனியார் சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன. ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஆகஸ்ட் முப்பது வரை அங்குள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை மோடியின் போர் என குறிப்பிட்டு அமெரிக்க அதிபரின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ பேசியுள்ளார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் இந்தியா மீதான வரியை இருபத்தைந்து சதவீதமாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொன்னார்.
இந்தியா மீதான வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனநாயக கட்சி இந்த முடிவு அமெரிக்கர்களையே பாதிக்கும் என தெரிவித்துள்ளது. ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டின் கீழ் அதிமுக இருப்பது தெளிவாக தெரிகிறது. எம்ஜிஆர் துவக்கிய அதிமுக இன்று அமித்ஷா அதிமுகவாக மாறியிருப்பதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கூறியுள்ளார்.
திமுக மூத்த தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சின்னசாமி உடல்நலக்குறைவால் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் மூன்று முறை தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரான இவர் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். அவரது உடலுக்கு திமுகவினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
பாமக தலைவர் அன்புமணி மற்றும் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா இருவரும் தங்களது திருமண நாளை ஒட்டி குடும்பத்துடன் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
முதல்வர் ஸ்டாலினை தவெக தலைவர் விஜய் அங்கிள் என கூப்பிட்டதில் தவறு கிடையாது. அங்கிள் என்பது தவறான வார்த்தையும் கிடையாது என இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் கூறினார். மதுரை மேயர் இந்திராணி பதவி விலகும் வரை அதிமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டார்கள் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறினார்.
திமுக தலைவராக முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்று இன்றுடன் எட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார். தமிழக மக்களின் உரிமை, நலன், வளர்ச்சிக்கான குரலாக ஸ்டாலின் இருக்கிறார் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த உஸ்தாத் பீர் முகமது சதக்கியின் தேச விரோத பேச்சை சுட்டிக்காட்டிய ஸ்ரீ டிவி இயக்குநர் பால கௌதமன் மீதான பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்தியா இரண்டாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்குள் உலகின் இரண்டாவது பொருளாதார நாடாக மாறும். மொத்த உள்நாட்டு உற்பத்தி முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர்களாக உயரும் என இஒய் ஆய்வு நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. காற்று மாசு காரணமாக இந்தியர்களின் சராசரி ஆயுட்காலம் குறைந்து வருவதாக அமெரிக்காவின் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் உள்ள எரிசக்தி கொள்கை நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
கனமழை காரணமாக பஞ்சாப் மாநில அமிர்தசரஸ் நகரை வெள்ளம் சூழ்ந்தது. வீடுகளுக்குள் சிக்கி தவித்தவர்களை ஏட்டோர் எண் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் என்ற சிறப்பு வாகனத்தை பயன்படுத்தி ராணுவ வீரர்கள் மீட்டனர். ஹரியானாவில் தகுதியான பெண்களுக்கு செப்டம்பர் இருபத்தைந்து முதல் மாதந்தோறும் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் துவங்கப்படும் என அம்மாநில முதல்வர் நயாப் சிங் சைனி அறிவித்துள்ளார்.
பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் மூவர் நேபாளம் வழியாக பீகாருக்குள் நுழைந்துள்ளனர். பயங்கரவாதிகளின் உருவ வரைபடங்களை வெளியிட்டுள்ள போலீசார் அவர்களை தீவிரமாக தேடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
பிச்சை எடுப்பதை குற்றமாக அறிவிக்கும் மசோதாவை மிசோரம் மாநில சட்டசபை நிறைவேற்றியுள்ளது. மாநில அளவில் நிவாரண வாரியம் ஒன்றை அமைக்கவும், பிச்சைக்காரர்களை தற்காலிகமாக தங்க வைத்து மறுவாழ்வு அளிப்பதற்காக மறுவாழ்வு மையங்களை உருவாக்கவும் இந்த மசோதா வழிவகை செய்கிறது.
விஜயநகர் பகுதியில் நான்கு மாடி கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் பதினான்கு பேர் பலியாயினர். இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் எட்டு முதல் பத்து பேர் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடக்கிறது. சென்னை ஹைகோர்ட் நீதிபதி உட்பட நாட்டின் பல்வேறு ஹைகோர்ட்டுகளில் பணியாற்றி வரும் பதினான்கு நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்ய சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான நீதிபதிகள் அடங்கிய கொலிஜியம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இந்தியாவின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்துள்ள கடுமையான வரிகள் வருத்தமளிக்கிறது. எந்தவொரு நாட்டையும் சார்ந்திருக்கக்கூடாது என்பதற்கு இந்தியாவுக்கு இது ஒரு தெளிவான விழிப்புணர்வு அழைப்பு என ரிசர்வ் வங்கி முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் தெரிவித்துள்ளார். ரூபாய் ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி செலவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தொன்று வரை சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி கடன் திட்டத்தை நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் கூடுதலாக ஐம்பது லட்சம் புதிய வியாபாரிகளை சேர்க்கவும் கடன் உச்சவரம்பை உயர்த்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் பந்திப்போரா மாவட்டத்தில் உள்ள அசல் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவ முயன்ற இரண்டு பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூரில் ஒன்பது பெண் நக்சலைட்டுகள் உட்பட முப்பது பேர் சரணடைந்தனர். முன்னதாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காரியாபந்த் பகுதியில் நக்சலைட்டுகள் நான்கு பேர் சரணடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை கொக்கூர் கைலாசநாதர் கோயிலில் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. இதேபோல் சீர்காழி அருகே மகா திரிசூல வராகி ராஜகுபேர சாய்பாபா கோயில் கும்பாபிஷேகமும் விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
செப்டம்பர் ஏழாம் தேதி ஏற்படும் சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருமலை திருப்பதி கோயில் வாசல்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி மதியம் மூன்று முப்பது மணி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி வரை மூடப்படும். பக்தர்கள் தங்கள் யாத்திரையை திட்டமிட்டு செய்து கொள்வது நன்று என தேவஸ்தானம் அறிவுறுத்தியுள்ளது.
தவெக சார்பில் எனக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வேன். உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது நான் தான் என மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் பவுன்சர்களால் தள்ளிவிடப்பட்ட இளைஞர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு சென்னை வருவதை முன்னிட்டு செப்டம்பர் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் சென்னையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதித்து போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் நூற்று முப்பது பயணிகளுடன் புறப்பட தயாராக இருந்த ஸ்பைஸ்ஜெட் விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் ஓடுபாதையிலிருந்து விமானம் திருப்பி அனுப்பப்பட்டது. கோளாறு சரி செய்த பின் விமானம் மீண்டும் புறப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உதகையில் உள்ள ராஜ்பவன் மற்றும் குன்னூரில் உள்ள வெலிங்டன் ராணுவ கல்லூரிக்கும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மிரட்டல் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
சந்திர கிரகணத்தை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் செப்டம்பர் ஏழாம் தேதி மதியத்திற்கு மேல் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் தெருநாய்களை கட்டுப்படுத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றி ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி நடந்த குரூப் ஒன் முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. டிசம்பர் ஒன்று முதல் நான்காம் தேதி வரை குரூப் ஒன் முதன்மை தேர்வுகள் நடத்தப்படும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது.
சென்னை எழிலகம் வளாகத்தில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தினர் கருப்பு உடையணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் காவல்துறையை கண்டித்து இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த கலவரம் தொடர்பாக பதிவான இரண்டு வழக்குகளில் ஐம்பத்தெட்டு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கோவை மேட்டுப்பாளையம் அருகே பெத்திக்குட்டை காப்புக்காடு பகுதியில் உடல் மெலிந்து சுற்றித் திரியும் ஆண் யானைக்கு பழங்களுடன் ஊட்டச்சத்து டானிக் மற்றும் மாத்திரைகளை வைத்து வனத்துறையினர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு விரைந்து நலம் பெற விழைகிறேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இந்திய ஜவுளித்துறைக்கு உதவியாக இருக்கும் பருத்தி மீதான இறக்குமதி வரி விலக்கை செப்டம்பர் முப்பதிலிருந்து டிசம்பர் முப்பத்து ஒன்று வரை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் தொழில்துறையினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போன் மூலம் மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். இதையடுத்து கல்லூரியில் உள்ள பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு சோதனை நடைபெற்றது. அமெரிக்காவின் திடீர் வரி விதிப்பால் கடல் உணவு ஏற்றுமதியில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இறால் குஞ்சுகள் தேங்கி உள்ளதாக உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உட்பட எட்டு பேர் மீதான மோசடி வழக்கு விசாரணையை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து முதன்மை மாவட்ட நீதிபதி ஜெயக்குமார் உத்தரவிட்டார். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலைச் சேர்ந்த ஆரோக்கிய ஜெனோ என்பவரின் ஒன்றரை வயது பெண் குழந்தை ரியானா. வீட்டிலிருந்த வாளியில் விழுந்த ரியானா பரிதாபமாக இறந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவிற்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர் மருத்துவ குழு கண்காணிப்பில் உள்ள அவரை நலம் விசாரிக்க யாரும் மருத்துவமனைக்கு வரவேண்டாம் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் நாளையுடன் ஓய்வு பெறும் நிலையில் புதிய டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க வரி விதிப்பால் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு குறைந்த அளவில் மட்டுமே ஆடைகள் ஆர்டர் கிடைத்திருப்பதாகவும் அதிலும் முப்பது சதவீதம் தள்ளுபடி கேட்பதால் ஏற்றுமதியாளர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
சென்னை ஓமந்தூரார், திருவள்ளூர், திருவண்ணாமலை, தேனி, கன்னியாகுமரி ஆகிய தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மத்திய அரசின் தேசிய தர நிர்ணய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளிகள், மருத்துவர் நலன், ஆவணங்களை முறையாக பராமரித்தல் உள்ளிட்டவற்றில் சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்த கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டையில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலை மின்கசிவு காரணமாக திடீரென தீப்பற்றி எரிந்தது. பந்தல் முழுவதும் சேதமானது. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி பிளவக்கல் அணையில் பூங்கா மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசு வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருடாந்திர தொழில் கணக்கெடுப்பு முடிவுகளின்படி நாட்டின் மொத்த உற்பத்தி துறை வேலைவாய்ப்பில் பதினைந்து சதவீதம் பங்களிப்புடன் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளது. இப்பட்டியலில் குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. மெட்ரோ ரயிலுக்கான வாட்ஸ்அப் ஆன்லைன் டிக்கெட் வாங்குவதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதால் சி எம் ஆர் எல் செயலி, பேடிஎம், போன்பே, சிங்கார சென்னை கார்டு பயண அட்டைகள் மூலம் டிக்கெட் பெற்றுக் கொள்ளுமாறு மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களிடம் எதிர்மறையாக பேசக்கூடாது என ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. என்ஜினியரிங் படிப்புகளுக்கு நடப்பு கல்வியாண்டு முதல் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பாடத்திட்டத்தில் ஜப்பான், ஜெர்மனி, கொரியா ஆகிய மூன்று மொழிகளில் மாணவர்கள் ஏதேனும் ஒன்றை கட்டாயமாக தேர்வு செய்து கற்க வேண்டும் என அண்ணா பல்கலைக்கழகம் உத்தரவிட்டுள்ளது. பள்ளி குழந்தைகளுக்கான ஆதார் பயோமெட்ரிக் அடையாளத்தை புதுப்பிக்க பள்ளியிலே முகாம்களை கட்டாயமாக நடத்தும்படி இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தைந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று முப்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே உள்ள சுற்றுலா தலமான பூம்பாறையை தடை செய்யப்பட்ட பி எஃப் ஐ எனும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் தங்களின் புகலிடமாக மாற்றி வருவதாக என் ஐ ஏ அதிகாரிகள் தெரிவித்தனர். நாதக சார்பில் திருத்தணி அருகே மனிதநேய பூங்கா வெற்றி தோட்டத்தில் வரும் முப்பதாம் தேதி மரங்கள் மாநாடு நடக்க உள்ளது. இதில் சீமான் பங்கேற்று மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம் என்ற தலைப்பில் பேசவுள்ளார். வடமேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ளதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பு தற்காலிகமானது. அமெரிக்க மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் அடுத்த நான்கு வாரத்துக்குள் சுமூக தீர்வு கிடைக்கும் என்று ஏற்றுமதியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கர் மழை வெள்ளத்தில் சிக்கி திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஷ்குமார் குடும்பத்தினர் நான்கு பேர் பலியாகியுள்ளனர். அவர்களின் சடலங்களை திருப்பத்தூர் கொண்டு வருவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இன்று சூழல் சுற்றுலாவுக்கு அனுமதி கிடையாது என வனத்துறை அறிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறவுள்ள நிலையில் பனிரண்டு பள்ளிகளுக்கு இன்று அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை தரமணி தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர் பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனம் பல்நோக்கு பணியாளர்களுக்கான தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியர் உள்ளிட்ட மூன்று பேரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். பெங்களூரு தர்மஸ்தலா விவகாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக பொய் புகார் அளித்த சின்னையா என்பவர் மீது பொய்யான ஆதாரங்களை அளித்தல், மோசடி செய்தல் என்பது உள்பட பத்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பெரம்பலூர் மாவட்டம் ஆ மேட்டூரைச் சேர்ந்தவர் ராஜா, வயது நாற்பத்தி மூன்று. இவரது முதல் மனைவியின் மகன் ராசுகுட்டி. குடும்ப தகராறு காரணமாக மகன் ராசுகுட்டியை கடப்பாறையால் அடித்து ராஜா கொலை செய்தார். போலீசார் ராஜா மற்றும் அவரது இரண்டாவது மனைவி உமாவை கைது செய்தனர்.
இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை வென்ற சீனா அதன் எண்பதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்திற்கு தயாராகியுள்ளது. செப்டம்பர் மூன்றாம் தேதி நடக்கும் கொண்டாட்டத்தில் பங்கேற்க வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் புட்டினும் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தானில் கடந்த ஜூன் மாதம் முதல் பெய்து வரும் பருவமழையால் இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை எண்ணூற்று இரண்டாக உயர்ந்துள்ளது. ரவி, சட்லஜ் மற்றும் செனாப் நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் அதிக வெள்ள சேதத்தை சந்தித்துள்ளது. ஏற்கனவே இந்தியா எச்சரித்ததால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தவெக மாநாட்டில் விஜய் கச்சத்தீவை மீட்டுக் கொடுங்கள் என்று பேசியது குறித்து இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்திடம் கேட்டபோது கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என பதிலளித்துள்ளார்.
தாவி நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது தொடர்பாக ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா விடுத்த வெள்ள அபாய எச்சரிக்கையால் பாகிஸ்தானில் ஒரு லட்சம் பேர் ஆபத்திலிருந்து தப்பியுள்ளனர். அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக தொடர்ந்து முரண்டு பிடிக்கும் ஈரானுக்கு ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐநா விதித்த பொருளாதார தடைகளை மீண்டும் அமல்படுத்தும் பணிகளை துவக்குவோம் என எச்சரித்துள்ளன. பிரதமர் மோடியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் ஸ்டப் இரு நாட்டு உறவு மற்றும் வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அஸ்வினின் ஐபிஎல் ஓய்வு அறிவிப்பு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கும் நிலையில் இந்தியாவின் சிறந்த ஹாஃப் ஸ்பின்னரான அஸ்வின் இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஐபிஎல் ஆடியிருக்கலாம். அதன் பிறகு மற்ற லீக் போட்டிகளில் ஆடியிருக்கலாம். அவருக்கு பணம், பெயர், புகழ் ஒரு பெரிய விஷயமல்ல என இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் கூறியுள்ளார்.
சரண் இயக்கத்தில் அஜித், ஷாலினி நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் அமர்க்களம். இந்த படத்தில்தான் அஜித் ஷாலினி இடையே காதல் மலர்ந்து திருமணமும் செய்தார்கள். இந்த படம் வெளியாகி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் வரும் டிசம்பர் இருபதில் ஷாலினியின் பிறந்த நாளில் ரீ ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். சமீபத்தில் விஜயகாந்தின் கேப்டன் பிரபாகரன் படத்தை ரீ ரிலீஸ் செய்த கார்த்திக் வெங்கடேசன் அடுத்து இந்த படத்தை வெளியிடப் போவதாக தெரிவித்தார். இயக்குநர்கள் சமுத்திரகனி, கௌதம் மேனன் இருவருமே தற்போது நடிகர்களாக பிஸியாக நடித்து வருகின்றனர். இவர்கள் இணைந்து கார்மேனி செல்வம் என்கிற புதிய படத்தில் நடித்துள்ளனர். பயணம் தொடர்பான கதையாக உருவாகியுள்ள இதை ராம் சக்ரி என்பவர் இயக்குகிறார். படப்பிடிப்பு நடந்து வருகிறது. வரும் தீபாவளிக்கு வெளியிட திட்டமிட்டுள்ளனர். ஒளிப்பதிவாளரும் இயக்குநருமான விஜய் மில்டன் தற்போது ஒரு படத்தை தயாரித்து இயக்குகிறார். இதில் தெலுங்கு நடிகர் ராஜ் தருண் தமிழில் அறிமுகமாக முக்கிய வேடங்களில் பரத், ஆரி, சுனில், அம்மு அபிராமி, பாடகர் பால் டப்பா உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இந்த படத்திற்கு காட்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸ் என பெயரிட்டு முன்னோட்ட வீடியோவையும் வெளியிட்டுள்ளனர். விஜய் மில்டனின் கோலி சோடா படங்களின் தொடர்ச்சியாக இது உருவாகிறது.
திரௌபதி படத்திற்கு பின் இயக்குநர் மோகன்ஜி, நடிகர் ரிச்சர்ட் கூட்டணி மீண்டும் இணைந்துள்ள படம் திரௌபதி டூ. தென்னகத்தை ஆண்ட ஒய்சாலா பேரரசன் மூன்றாம் வீர வல்லாளர் மற்றும் சேந்தமங்கலத்தை ஆண்ட காடவராயர்களின் வீரம், தியாகம் ஆகியவற்றுடன் வலி நிறைந்த இரத்த சரித்திரம் இது என குறிப்பிட்டுள்ளார் மோகன்ஜி.
வரும் தீபாவளிக்கு துருவ் நடித்த பைசன், பிரதீப் ரங்கநாதனின் டியூட், எல் ஐ கே ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆகின்றன. இவற்றுடன் ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி நடித்துள்ள டீசல் படமும் தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் பதினேழில் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சண்முகம் முத்துசாமி இயக்கியுள்ளார்.
டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் இயக்குநராக அறிமுகமான அபிஷன் ஜீவ்னித் அந்த படத்திலேயே ஒரு வேடத்தில் நடித்தார். இப்போது அடுத்து இவர் ஹீரோவாக களமிறங்குகிறார். இந்த படத்தை மதன் என்பவர் இயக்குகிறார். நாயகியாக மலையாள நடிகை அனஸ்வரா ராஜன் நடிக்கிறார். ஷான் ரோல்டன் இசையமைக்க ரஜினியின் இளைய மகள் சௌந்தர்யா தயாரிக்கிறார். விரைவில் படப்பிடிப்பு துவங்குகிறது.
நகைச்சுவை நடிகர் பாலா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது.
மதுரையில் பிறந்து துபாயில் வளர்ந்தவர் நடிகை நிவேதா பெத்துராஜ். ஒரு நாள் கூத்து, டிக் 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 உள்ளிட்ட படங்களில் நடித்த இவரும் துபாயை சேர்ந்த தொழிலதிபர் ரஜித் இர்ஃபானும் சில ஆண்டுகளாக ரகசியமாக காதலித்த நிலையில் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் தனது காதலை நிவேதா அறிவித்துள்ளார். விரைவில் திருமணம் நடக்கவுள்ளது.
கேரளத்தில் ஐடி ஊழியரை கடத்தி தாக்கிய விவகாரத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரை நடிகை லட்சுமி மேனனை கைது செய்ய இடைக்கால தடை விதித்து கேரள ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படத்திற்கு யு ஏ சான்றிதழ் வழங்கக் கோரி தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தொடர்ந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. அதிக சண்டை காட்சிகள், மது அருந்தும் காட்சிகள் மற்றும் மோசமான வார்த்தைகள் உள்ளதால் குழந்தைகள் அப்படத்தை பார்ப்பதை அனுமதிக்க முடியாது என கோர்ட் கூறிவிட்டது.